இப்போ வந்து காலிஃப்ளவர் 65 தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி மாவு, ஏன்னா அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இது வந்து 65 மசாலா. இது ரெண்டு மட்டுமே போதுமானதாக இருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா காளான் ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருப்போம், அதுலேருந்து தண்ணி இருக்கும். அதனால தயிர் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து நீங்கள் கிளறி எடுத்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, மசாலா வந்து காரம் இல்லாமல் இதுவே போதுமானதெல்லாம் இருக்கும். இப்போ இதில் வந்து காலிஃப்ளவரை போட்டிங்கன்னா இதுலேருந்து காலிஃப்ளவர்லேருந்து தண்ணி வரும், அதுலேருந்து இது வந்து நல்லா இதாகிக்கும். இப்போ வந்து காலிஃப்ளவரை ஆட் பண்ணி நம்ம வந்து இப்போ இது பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் புழு இருக்கும், அதனால நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து வேக வச்சு சுடுதண்ணியில் போட்டு நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதையும் இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கோட் ஆயிடுச்சு. தண்ணி லைட்டாக பத்தலைன்னா தெளித்து நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மசாலா பத்தலைன்னா கூட கொஞ்சம் இல்லை மசாலாவோ இல்லை கடலமாவோ இது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இது போதுமானதாக தான் இருக்குது, அதனால் இதை அப்படியே நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா மசாலா போட்டு மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். காலிஃப்ளவர் சில்லி தான் செய்ய போகிறோம். காலிஃப்ளவர் சில்லிக்கு ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரை வேக வச்சு மசாலாலாம் ஆட் பண்ணி ஊற வச்சுருந்தோம். இப்போ அந்த 10 நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெயை காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்ச காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு இதில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடட்டும். இந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கினாதான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், மெது மெதுன்னு இருக்கும். நல்லா இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதே மாதிரி காலிஃப்ளவரை நீங்கள் இப்படி பெரட்டும் போது உங்களுக்கே அந்த மொறுமொறுப்பான ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்போ தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ காலிஃப்ளவர் சில்லி நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். போடும்போதே உங்களுக்கு அந்த சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். மொறு மொறுன்னு உழுவுது பாருங்கள், பார்த்தீங்களா? இல்லைன்னா இது மாதிரி அந்த சவுண்ட் கேட்காது. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு அந்த சவுண்ட் கேட்குது. அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக வீட்லேயே செய்யக்கூடிய காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு.